வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ், அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தான். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனியர், சீனியர் பேலிஃப், எக்ஸாமினர் இந்த மாதிரியான போஸ்டிங்கும் வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். அது போக உங்களுக்கு வந்து ஓஏ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், காவலர், இரவு காவலர், டிரைவர் இந்த மாதிரியான போஸ்டிங்கும் வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது அதாவது பெய்லீஃப்க்கும் எக்ஸாமினருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆறு டு பத்து சிலபஸ் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே ஆல்மோஸ்ட் அதை தான் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. பட் ஓஏக்கும் மற்ற போஸ்டிங்க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மலாகவே பார்ட் ஏ வந்து தமிழ், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பார்ட் பியில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே நம்ம புதுசாக தான் இருக்கும். இது வரைக்கும் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த டாபிக்ஸ் எல்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. புக்ஸில் கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸில் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரேரான டாபிக்ஸ், எங்கேயும் கிடைக்காத டாபிக்ஸ் அப்படின்றது அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியலாக எடுத்திருக்கோம். ஸோ அதை பா உங்களுக்கு ஷோ பண்ணி காமிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். அது பார்த்தீங்கனாலே தெரியும். அலுவலக உதவியாளரோட பணிகள், அலுவலக பராமரிப்பு, அலுவலகத்தை எப்படி பராமரிக்கிறது, உபயோகத்தில் உள்ள பொருட்களை எப்படியெல்லாம் பரா பராமரிக்கிறது, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற பொருட்களை எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்க்கணும். உணவு தயாரிப்பு மற்றும் சமைத்தல், இதெல்லாம் வந்து மசால்ச்சி, அதாவது எல்லாத்துக்குமே இது கேட்டிருக்காங்க. மசால்ச்சிக்கு மட்டும் இல்லை, ஓஏவிலேருந்து அனைத்து போஸ்டிங்குமே இதுதான் வந்து சிலபஸாக அவங்க கொடுத்துருக்குறாங்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா சாலை பாதுகாப்பு மற்றும் விதிகள். அடுத்து சாலை பாதுகாப்பு மற்றும் விதிகளில் இன்னொரு பிடிஎஃப், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், அது ஒன்று. அடுத்து நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, இதில் வந்து ஒரு பிடிஎஃப். ப்ளஸ் வந்து வீடு பராமரிப்பு முறைகள் மற்றும் சுகாதாரம், அடுத்து வந்து வீடு பராமரிப்பு முறைகள் அப்படின்றது. ஸோ இதுதான் வந்து நமக்கு சிலபஸாகவே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலபஸ் மட்டும் பார்த்தோம்னாலே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் அப்படின்றது எடுக்கலாம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து இதெல்லாம் ஈஸி, இந்த இதெல்லாமே தெரியாமல் இருக்க போகுது, இதெல்லாம் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இருப்பீங்க. பட் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றது அப்படிங்கிறது ஒரு முறை தான் வருது. வர்ற இந்த ஒரு முறையும் நல்ல முறையில் நல்லா தேர்வு எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை மிஸ் பண்ணிவிட்டு ஐயோ இந்த மெட்டீரியல் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கலாமா, படிச்சிருக்கலாமே, கடைசியில் இப்படி மார்க் ஒரு ரெண்டு மார்க் போயிடுச்சு, ஒரு மார்க்கில் போச்சு அப்படின்னா ரொம்ப மன உளைச்சல் ஆகும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம், இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் சாரி எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஃபுல் ப்ரிப்பரேஷனில் இருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ப்ரிப்பேர் பண்ணாமல் அசால்ட்டாக இருந்துட்டு கடைசி நேரத்தில் கடைசியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னால் இதை படிக்க முடியல, இது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒன்று ரெண்டு மார்க்கில் வெளில போகிறீங்க. கட் ஆஃப் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாற்பது கொடுக்குறான் அப்படின்னா நீங்கள் வந்து முப்பத்தி ஒம்போதில் போய் நிற்பீங்க. அந்த ஒரு மார்க் வந்து எங்கேயாவது ஒரு மிஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு முழிக்காமல் கொஞ்சம் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ இருந்தே படிச்சிருங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம தான் தேர்வு எழுத போகிறோம். நமக்கு வே நமக்கு பதிலாக வேறு யாரும் எழுத போகிறது இல்லை. இல்லை லேட்டாகி படிக்கிறதுனால நமக்கு ஒரு பெனிஃபிட்ஸும் கிடையாது. முன்னாடி சீக்கிரமாக படிச்சிட்டோம், சீக்கிரமாக வாங்கிட்டோம், சீக்கிரமாக படிச்சிட்டோம் அப்படின்னு நமக்கு தான் அது பெனிஃபிட்டு. கொஞ்சம் லேட்டாகி இல்லை ஹால் டிக்கெட் வரட்டும், இல்லை இதெல்லாம் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது. நமக்கு வந்து டைமு தான் வேஸ்ட் ஆகுது. இப்போவே மெட்டீரியல் வாங்கிட்டோம்னா டெய்லி ஒரு ஒரு பேஜாக கூட படித்தா கூட நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கவர் பண்ணி முடிக்கலாம். பட் கடைசி நேரத்தில் நான் ஒரு வாரத்தில் எல்லாத்தையும் படித்து கிழிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வாங்கி வச்சுட்டு அது எங்கே என்ன இருக்குது, எந்த பேஜில் என்ன பிடிஎஃப்ல என்ன இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. அந்த ஒரு வாரத்தில் அதை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆகிடும், அதுக்குள்ளே எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் இப்போ இருந்தே ப்ராப்பராக படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.